எல்லாம் உனது உடைமை, நானும் உனக்கு அடிமை, நம்பினேன் கைவிடேல் சர்க்குருவே நாயகமே. ஞானியினுடைய விவகாரம் உலகத்தின் உபகாரம். இது வந்து குருவாக்கு. இப்ப நம்ம மனிதனாய் பிறந்திருக்கின்றோம். நமக்கு எத்தனை அறிவு இருக்கு? ஆறு அறிவு இருக்கு. அதனாலதான் நம்மளை எப்படி கூப்பிடுவாங்க, இவர்கள் எல்லாம் உயர்திணையை சேர்ந்தவர்கள். இப்ப நான் ஐயாவை கூப்பிடணும்னா ஐயா வாங்கன்னு சொல்லணும். இப்போ ஒரு மாடு இருக்கு, அந்த மாடை எப்படி கூப்பிடுவோம்? மாடு வாங்க கஞ்சி குடிங்கன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது இது என்று சொல்லுவோம். அது ஏன் அந்த மாதிரி சொல்றோம்? ஏனென்றால் ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு என்று ஓர் உயிராய் இருக்கும் அதெல்லாம் அகிரிணை. இப்ப உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். உயர்திணை என்றால் என்ன, அகிர்திணை என்றால் என்ன? ஒரு பொருளை பக்குவப்படுத்தி அறிவினால் ஆராய்ந்து இது நமக்கு தேவையாகுமா தேவையில்லாமல் ஆகுமா என்று பக்குவப்படுத்தி அதை ஆராய்ந்து நமக்கு எடுத்துக்கொள்ளும் அறிவு பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு தான் ஞானத்திற்கு திறவுகோல். அந்த திறவுகோல் என்ன? அறிவு. இப்ப எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கிறார்கள், நாம் ஏன் இந்த ஞானியை வணங்க வேண்டும்? ஏன் இந்த குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும்? ஒரு நம்மளுக்கெல்லாம் ஏற்படுற ஒரு கேள்வி தானே. அப்ப எப்படி சொல்றாங்க, மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மோட்சமானது எப்படி இருக்கின்றது? நான்காக இருக்கின்றது. நம்ம எல்லாம் பொதுவா சொல்லும், இவர் சிவலோக பதவி அடைந்தார், இறைவனது திருவடியை அடைந்தார். அப்ப இந்த பதவி என்பது எப்படியாக பிரிக்கப்படுகிறது? ஞானி குருநாதர் சொல்லியிருக்கார், சாலோக சாமீப சாரூப சாயுட்ச பதவி. இப்ப நாளா பிரிக்கிறாங்க. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுட்ச பதவி.
இப்ப இது போன்ற மகான்களை நாம் வணங்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? சாயுட்சிய பதவி கிடைக்கும். அதனாலதான் குருநாதர் எப்படி சொல்றாங்க, சச்சிதானந்தம் என்னும் சகல ஜீவராவி ஞான சக்கரவர்த்தியும் மாகி நச்சத்தியமே மேவி நம் ஜனன நோயை தீர்க்க வந்த தர்மதுரையாம் சாமி. சச்சிதானந்தம் எப்பேற்பட்டவர்? நம்முடைய ஜனன மரண பிணியை அழிக்கக்கூடியவர். நேரம் எங்க சேர்த்துருவார்? நம்மளை சாயுட்ச பதவிக்கு சேர்த்துருவார். இன்னும் கொஞ்சம் புரியிற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா, திருச்செங்கோடுலேருந்து நம்மளுக்கு chennai போக வேண்டும். இப்ப இந்த chennai போவதற்கான மார்க்கம் என்னன்னு இருக்கு நம்ம அப்படி பார்ப்போம். திருச்செங்கோட்டில் ஏர்போர்ட் கிடையாது, அப்ப நம்ம பிளைட்ல போக முடியாது. இங்க ஒரு பிரைவேட்ல உள்ள ஒரு ஹெலிகாப்டர் மாதிரியோ ஏதோ ஒண்ணு அதுவும் கிடையாது. ட்ரெயின் இருக்குன்னு நம்ம வச்சுக்குவோம். ட்ரெயின் இருக்கா சார்? ஆ சரி, ஓகே. அப்ப நம்ம ட்ரெயினும் ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. இதுக்கு அடுத்து பஸ் இருக்கு, இல்லைன்னா கார் இருக்கு. ஸோ இவ்வளவு மார்க்கங்கள் இருக்கு. இப்ப நமக்கு எங்க போகணும்? chennai போக வேண்டும் என்பது நம்முடைய இலக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? ட்ரெயினுக்கு போய் ரிசர்வேஷன் பண்றதுக்காண்டி போறோம். ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணியாச்சு, கவுண்டர்ல கொடுத்தாச்சு, உங்களுக்கு டிக்கெட் இருக்கு, கன்ஃபார்ம் டிக்கெட்டு அப்படின்னா நம்மளுக்கு இந்த சாயுட்சிய பதவி பதவி கிடைப்பதற்கான ஒரு கூறு அங்கு இருக்கின்றது. இல்ல சார் சீட் இல்ல, ஆர்ஏசி. ஆர்ஏசின்னா என்ன அர்த்தம்னா படுத்துக்கிட்டு போக முடியாது, உட்கார்ந்து கொண்டுதான் போகலாம். அப்ப இது என்ன பதவி? இதுக்கு அடுத்த நிலையில் உள்ள பதவி. ஆர்ஏசியும் கிடையாது. அடுத்து என்ன கொடுப்பாங்க? வெயிட்டிங் லிஸ்ட் கொடுப்பாங்க. அது என்ன பதவி? அதான் சாரூப பதவி. ஒண்ணுமே கிடைக்காம டிக்கெட்டே இல்லாம அன்ரிசர்வ்ல கூட கூட்டம் இல்லாம நெரிச்சுக்கிட்டு போக முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு அன்னைக்கு ப்ரோக்ராம் கேன்சல் பண்றாங்களே, அவங்க தான் சாலோக்கிய பதவி. சில பேர் இருப்பாங்க, தட்கால்னு ஒண்ணு இருக்கு. தட்கால்ல டிக்கெட் புக் பண்ணுவான். பதினோரு மணிக்கு நாளைக்கு ட்ரெயின் என்ன, இன்னைக்கு பதினோரு மணிக்கு புக் பண்ணணும்.
புக் பண்ண உடனே சில பேருக்கு கிடைச்சிடும். இப்போ அவனுக்கு சாயுட்ச பதவி கிடைச்சிருச்சு. ஏன் சார் நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி புக் பண்ணேன், எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான் வந்துச்சு, தற்கால இன்னைக்கு புக் பண்ணேன், அதுதான் புண்ணியம் செய்திருக்கிறான். இது போன்று மகா குரு பூஜைகளை கலந்து கொண்டு ஞானிகளுடைய அருளை பெறுபவன் தற்கால் மூலமாக அவனுக்கு டிக்கெட் கிடைத்துவிடும். இப்ப நம்மளுக்கு எல்லாம் ஒரு தேகம் தெரியும். இந்த தேகம் ஸ்தூல தேகம்னு சொல்லுவாங்க. இது பேர் என்னது? ஸ்தூல தேகம். இதை தாண்டி எனக்கு இரண்டு தேகங்கள் இருக்கின்றது. யாரா தெரிஞ்சா சொல்லலாம். சூக்கும தேகம், காரண தேகம். அப்ப இந்த சூக்கும தேகம்னு என்ன சார்? நம்ம கூடயே இருக்கும். நாம் உறங்கும் போது அது எங்கெங்கோ சென்று எதை எதையோ பார்த்து விட்டு வரும். அதனால ரொம்ப தொல்லை. இப்படி இருக்கிறதுனால என்ன தெரியுது, நம்மளுக்கு இந்த காரண தேகம் அறிய முடியாம போய்விடுகிறது. காரண தேகத்தை காமிப்பதற்காக தான் நமக்கு ஞானிகளுடைய வந்திருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த ஸ்தூல தேகத்தையும் சூக்கும தேகத்தையும் பக்குவப்படுத்த வேண்டும். இது எப்படி இருக்குன்னா, இன்னும் ஒரு எளிய முறையா சொல்லணும்னா, மகளிர்கள் எல்லாம் வீட்டில் அடுப்பங்கரையிலே ஒரு பாத்திரம், ஒரு டப்பா வைத்திருப்பார்கள். அந்த டப்பாவிலே பெருங்காயத்தை போட்டு வைத்திருப்பார்கள், இல்ல ஒரு புளியை போட்டு வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புளி மக்கி மக்கி என்ன ஆகும், அதுல உள்ள இருக்கிற எல்லாமே கருப்பா தெரியும். உள்ள எவ்வளவு புளி இருப்பது என்பது தெரியாது. அப்படியானால் என்ன அர்த்தம்? நாம் நம் மனதை செம்மைப்படுத்தவில்லை. மனமானது அலைந்து கொண்டே இருக்கின்றது. காம லோப மோகத்தை எல்லாம் சுத்தி கொண்டு இருக்கிறது என்றால் கருத்து போய் எப்படி அந்த புலியானது அந்த டப்பாவினுடைய சுற்றுச்சுவரிலே ஒட்டி கொண்டிருக்கிறதோ அதுபோல் நாம் இருக்கின்றோம். பெருங்காய டப்பா, பெருங்காயம் உள்ளே இல்லை என்றாலும் அந்த வாசம் வந்து கொண்டே இருக்கும். அப்ப சூக்கும தேகத்துக்கு அதெல்லாம் தெரியாது. அப்ப எப்படி இருக்க வேண்டும்? நல்ல தெளிவான கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்கணும். அதுக்கு என்ன பண்ண வேண்டும்? சபைக்கு வர வேண்டும். இந்த ஸ்தூல தேகத்தை நாம் நெறிப்படுத்த வேண்டும் என்றால் பஞ்சபூதங்களான அவர்களை கட்டுப்படுத்தினால் இந்த ஸ்தூல தேகம் அடங்கிவிடும். சூக்கும தேகத்துக்கு தெரிய வேண்டும் என்றால் அதற்கு அந்த கரணங்கள் இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் நிலைப்படுத்த வேண்டும். அந்த அந்த கரணத்தை நிலைப்படுத்த வேண்டும் என்றால் சபைக்கு வர வேண்டும். சபைக்கு வந்தால் சன்மார்க்கம் கிடைக்கும். சன்மார்க்கம் இருந்தால் உன்னுடைய இச்சை தீரும். எப்பொழுது இது ரெண்டும் ஒன்றாக இருக்கின்றதோ காரண தேகத்தை சர்க்குருநாதர் காட்டி விடுவார். இதெல்லாம் வாக்கியத்துல வருது. ஸ்தூல துகும காரண தேகம் பகுத்தறிந்தால் தோன்றி ஞானம் ஆகிடும் பாகம். எப்படி பெருங்காய டப்பா போட்டு கழுவுனீங்க, நன்றாய் துலக்கி சாத்விக குணத்தை கொண்டுமே கருத்தில் இருத்தி கனிந்து நோக்கிடில் மனதில் துயரம் தன்னைய கட்டிடுவார். எப்பேற்பட்டவரு, மனசுல உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துருவார் சார். ஒன்னும் செய்ய வேண்டாம். நீங்கள் சர்க்குரு சபைக்கு வந்து இது போன்ற மகா குரு பூஜைகளில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கலந்து கொண்டு, பட்டுக்குடியிலேருந்து வந்திருக்காரு ஐயா பாருங்க, நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு வந்திருக்காரு. ஏன்னா அது உணர்ந்திருக்காரு. இன்னொருத்தர் வந்திருக்காரு பாருங்க, வாணியம்பாடி. இப்படி அன்பர்கள் எல்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்து ஏன் வராங்க சார்? ஏன்னா நன்றாக துலக்கணும். எதை? மனதை துலக்க வேண்டும். நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு நான் கிளம்பினேன் வீட்டுல இருந்து. அப்ப இந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது நமக்கு நிச்சயமாக அந்த சாயுட்சிய பதவி கிடைக்கும். வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம், நம்ம சபைக்கு வந்துட்டு தொண்டு செய்யணும். ஒரே ஒரு விஷயத்தை ஒண்டி சொல்லிட்டு நான் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நம்மளை பிடித்திருப்பது மூன்று தான். பாவம் என்று சொல்கின்றோம், அதற்கு தகுந்த பரிகாரத்திற்காக நமக்கு நாம் சம்பாதித்த எவ்வளவோ பணங்களை எல்லாம் அதில் வீணடிக்கின்றோம். ஏனென்றால் அறியாமை. நமது அறியாமையை இன்னொருத்தவன் பயன்படுத்திக் கொள்கின்றான். அப்ப நான் உங்களுக்கு ரகசியம் சொல்றது, மூன்று வழிகளில் உங்கள்